ஜனநாயகத்தின் மிகப்பெரிய திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் நாமும் வாக்கு செலுத்துவது நம்முடைய கடமை என்று தவறாமல் வாக்கை செலுத்துகிறோம். இதுவரை 17 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் 17 பிரதமர்களையும் இந்தியா பார்த்திருக்கிறது. 18வது பாராளுமன்ற உறுப்பினர் யார், 18வது பிரதமர் யார் என்பது போட்டி. ஆனா உண்மையிலே அதுதான் போட்டியா என்றால், அடுத்து எந்த புரோக்கரை தேர்ந்தெடுக்கலாம், எந்த புரோக்கர் வந்து இந்தியாவை எவ்வளவு சீக்கிரம் வித்துட்டு போறது அப்படிங்கிறது போட்டி. ஒரு 10 வருஷம் ஐயா மன்மோகன் சிங், அடுத்த 10 வருஷம் ஐயா நரேந்திர மோடி, மாறி மாறி ஓட்டு போட்டோம். இங்க ஒரு பெருங்கூட்டம் இருக்கு. அது மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய மாமன் மச்சான்கள், எங்களுடைய அத்தைமார்கள், என்னுடைய மாப்பிள்ளைமார்கள், எங்களுக்கு ஒரு உறவு பந்தம். திருநெல்வேலியில, தூத்துக்குடியில, ராமநாதபுரத்துல இஸ்லாமியரா இருந்தா வயசு கம்மியா இருந்தா மாப்பிள்ளை, வயசுக்கு முத்து இருந்தா மாமன். எங்களுக்கு மாமா மச்சான் உறவு. அது எப்படிடா மாமா மச்சான் உறவுன்னா, பாகிஸ்தான் பிரிந்த பொழுது எல்லாரும் பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்றான். அது எவன் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும். அப்படி பாகிஸ்தான் போகலன்னா இங்கிருந்து நாங்க எல்லாரும் அடிப்போம்னு சொல்றான். பாகிஸ்தானுக்கு என்னுடைய உறவுகள் போக வேண்டும் என்று நீங்கள் அடித்தால் என்னை தாண்டித்தான் அவர்களை அடிக்க முடியும் என்று இந்த மண்ணிலே முழங்கிய எங்களுடைய தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்கத்தினுடைய வழிவந்த வாரிசுகள், அவர்களுக்கும் அந்த இஸ்லாமியர்களுக்குமான உறவு என்பது மாமன் மச்சான் உறவு. ஆனா மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய சொந்தங்கள் எப்படின்னா, யார் நமக்கானவன், யார் நமக்கு உண்மையில நிப்பா, யார் நம்ம நண்பன், யார் நம்ம துரோகி அப்படின்னு தெரியாது. கண்ணை மூடிக்கிட்டு தான் வேட்பாளர் அந்த வாக்குச்சாவடிக்குள்ள போறது. அதுல 40 சின்னம் இருக்கும், அதெல்லாம் விட்டுரு. உதயசூரியன் சின்னம் எந்த இடத்துல இருக்கும் அதை மட்டும் சொல்லு, பாயிண்ட்டுக்கு வா. ஏழாவது சின்னம் அந்த மைக் அது விடு, ஒன்பதாவது சின்னம் அத உதயசூரியன். எங்க இந்த ஏற்கனவே இருந்த எம்பி தாங்க கல்குவாரியை பூரா அறுத்து வித்திருக்காரு, அதை விடுப்பா. எங்க மலையை பூரா வித்துட்டாருங்க, மண்ணை பூரா அதை விடுங்க. எங்க CAA, NPR, NRC கையெழுத்து போட்டு கொடுத்தது அவங்க தாங்க, அதை விடுங்க. எங்க NIAவுக்கு அனுமதி கொடுத்தது அவங்க தாங்க. கேரளாவில் கூட அலுவலகம் இல்லை, இங்க அலுவலகம் இருக்குங்க, அதை விடுங்க. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. எங்க இஸ்லாமியர்களை தீவிரவாதி என்று சட்டசபைகளை சொன்ன அந்த தமிழ் துரோகி கருணாநிதி தாங்க, பரவாயில்லைங்க. அங்கே கோயம்புத்தூர் இஸ்லாமியர்களை தூக்கி தூக்கி சிறையில போட்டு 22 ஆண்டுகள் உள்ள வச்சிருப்பது திமுக தாங்க, பரவாயில்லைங்க. இன்றைக்கு வரைக்கும் இஸ்லாமியர்களை வெளியே விடக்கூடாது, விட்டால் இந்துக்களுக்கு ஆபத்து என்று உச்சநீதிமன்றம் வரைக்கும் செல்வது திமுக தான், பரவாயில்லைங்க. என்னதான் செஞ்சாலும் 21 பாராளுமன்ற உறுப்பினர்களில் திமுக நிற்கிற தொகுதிகளில் ஒரு மான இஸ்லாமியனுக்கு கூட சீட்டு கொடுக்காமல் திமுக பழி வாங்கிறது, பரவாயில்ல. கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு பதிலாக டம்மி வேட்பாளரை திமுக போடுகிறது, பரவாயில்ல. ஆனாலும் நாங்க உதய சூரியன்ல தான் போடுவோம்னு சொல்லி 2019 நாங்கள் நின்ற பொழுது எங்களுக்கு மேலப்பாளையத்தில் 60 ஓட்டு, 2021 நாங்கள் நின்ற போது மேலப்பாளையத்தில் 1080 ஓட்டு, 67,000 ஓட்டுல 66,000 ஓட்டுகளை திமுகவுக்கு போட்டீங்களே, திமுக புடுங்கி நட்டது என்ன? என் கேள்விக்கு மானமுள்ள இஸ்லாமியர் ஒருத்தராவது பதில் சொல்லணும். அழைப்பு கால் பாங்கு ஒலி கேட்கிறது, என்ன கேட்கிறது?
சத்தியத்தின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைக்கிறது. என் அன்பிற்குரிய மாமன் மச்சான்களே, சத்தியத்தின் பக்கம் வாருங்கள் என்று 5 வேளை பாங்கொலி கேட்கிறது. சத்தியத்தின் பக்கம் எப்போது வரப்போறீங்க? அந்த சத்தியம்தான் சத்தியமாக வந்திருக்கிற உங்களுடைய அன்பு மகன் சீமான், அவன் தானே சத்தியம். அந்த சத்தியத்தின் பக்கம் வராமல் நான் ஆட்சிக்கு வந்தா 500 ரூபா கேஸ் சிலிண்டர் ஆக்கிருவேன். ஆக நாங்கள் அந்த வகையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சி 75 ரூபாய்க்கும் டீசலை 65 ரூபாய்க்கு கொடுத்துருவேன். நான் ஆட்சிக்கு வந்தா பாலை தயிரா திரிச்சு அந்த தயிரை நெடி எடுத்து நெய்யில வெண்ணெய் எடுத்து வெண்ணெய் எடுத்து உங்க வாயில வச்சிருவேன்னு சொல்றாரு. இதுதான் சத்தியமா? ஏங்க நான் கேட்கிறேன், முதல்ல ஸ்டாலின் முதல்ல பிரதமர் வேட்பாளரா? நீ பிரதமர் வேட்பாளர் கிடையாது. நீ உள்ளூர் ஓனானே பிடிக்க முடியாது, வெளிநாட்டுல போய் நீ வந்து இது பிடிக்க போறியா, ஆமை பிடிக்க போறியா? நீ உன்னால தமிழ்நாடு தாண்டி உன்னால் அரசியல் செய்ய முடியாது. மத்தியில காங்கிரஸ் கூட்டணி செத்து போய் விட்டது. அப்படி எந்த அடிப்படையில நீங்கள் கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்பீர்கள்? எப்படி பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பீர்கள்? எப்படி நீட் தேர்வை ரத்து செய்வீர்கள்? எப்படி CAA NPR NRC ரத்து செய்வீர்கள்? செய்தீர்களா? ஏற்கனவே வந்தீங்களே. இல்ல என்ன சொல்றாங்கன்னா, பெரும்பான்மையோடு எங்களை 40 தொகுதியிலும் வெல்ல வைத்தீர்கள் என்றால் எங்களால் எல்லாவற்றையும் சாத்தியப்படுத்த முடியும். போன முறை எவ்வளவு வென்றீங்க? 39. ஓ, 39 உங்களுக்கு பெரும்பான்மை இல்ல, 40 தான் பெரும்பான்மை. ஒரு சீட்டு குறைஞ்சிருச்சான். அந்த ஒண்ணு கிடைச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து எல்லாத்தையும் பண்ணிருப்பாங்களாம். மீண்டும் அதே செங்கல், மீண்டும் அதே முட்டை. முட்டையை வச்சிருக்கிறது என்னது? ஒரு கூமுட்டை. அது ஒரு கூமுட்டை. முட்டையும் செங்கலையும் வச்சு ப்ராப்பர்ட்டி காமெடி. இந்த அண்ணன் மதுரை முத்திருக்காரு பாருங்க, இது என்ன மான், இது சல்லுன்னு விட்டா சல்மான் அப்படிம்பாரு. அது மாதிரி இது முட்டை, இது வச்சிருக்கிறது ஒரு கூமுட்டை. அது செங்கல், அது செங்கல்னா செங்கல் சைக்கோ. எய்ம்ஸ் மருத்துவமனை பாரதிய ஜனதா கட்சி கட்டவில்லை. கட்டுவதற்கு நீ எத்தனை முறை அழுத்தம் கொடுத்தாய்? ஒவ்வொரு தேர்தல் பிரச்சார மேடையிலும் நீட்டை ஒழிப்போம், நீட்டை ஒழிப்போம், நீட்டை நீக்கிற ரகசியம் எங்களிடத்தில் இருக்கிறது என்று பேசுகிற மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மோடியை 3 முறை பாத்தீங்களே, மோடிட்டு போய் சொல்லிருக்க வேண்டியதானே? மோடிட்டு போய் உங்களுக்கு தெம்பு இருந்தால், துணிச்சல் இருந்தால், ஆளுமை தன்மை இருந்தால் மோடியை பார்த்தபோது எதற்காக மோடி கிட்ட பேசல? இந்த பக்கம் ஐயா எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்களா, மோடி கூட ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் போட்டோ எடுத்துக்குன்னு அவர் காட்டுறாரு. உதயநிதி ஸ்டாலின் வந்து எடப்பாடி பழனிசாமி மோடி கூட பல்ல காட்டுறாங்க. ரெண்டு பேரும் பல்ல காட்டுறாங்களே ஒழிய ரெண்டு பேரும் இந்த நாட்டு மக்களுக்கு 5 ஆண்டு காலத்தில் நாங்கள் இதை செய்தோம், திமுக ஆட்சிக்கு வந்த இந்த 3 ஆண்டு காலத்தில் இதை செய்தோம் என்று சொல்வதற்கு ஒன்று இருக்கிறதா சொல்லுங்க? 67,000 வாக்களை வைத்திருக்கிற மேலப்பாளையம் கண்ணை மூடிக்கிட்டு போடும் என்ற நம்பிக்கையில தான் அவன் 21 பாராளுமன்றத்தில் ஒரு சீட்டு கூட உங்களுக்கு கொடுக்காம ஏமாத்துறான். ஆனால் தமிழ்நாட்டிலேயே ஒரு அரசியல் கட்சி எனக்கு ஓட்டு போட்டாலும் போடாவிட்டாலும் பரவாயில்லை, இஸ்லாமியன் என் சொந்த ரத்தம் என்று 2 இஸ்லாமியருக்கு சீட்டு கொடுத்த ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இப்ப நீங்க இப்படி காட்டுங்க, அதிமுக காங்கிரஸ், திமுக காட்டு, ஒரு காட்டு. CAA, NPR, NRC கூட்டங்கள்ல 30 கூட்டங்களில் கலந்து கொண்டு இந்தியாவிலே தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே வழக்கு வாங்கிய ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். அவன் தான் உங்களுக்கு பாஜகவுடைய பி டீமா? அவன் தான் பாஜகவுடைய கைகூலியா? சொல்லுங்க. இந்தியாவில் எந்த கட்சியின் தலைவன் மோடி ஒரு இன்டர்நேஷனல் புரோக்கர், ஸ்டாலின் ஒரு தமிழ்நாட்டு புரோக்கர் என்று சொல்லுகிற ஒரு தலைவனை காட்டுங்கள். அவன் தான் உங்களுக்கு பாஜகவுடைய பி டீமா? அவன் தான் பாஜகவுடைய கைகூலியா உங்களுக்கு? சொல்லுங்கள். இந்த முன்னணிக்கு எதிராக வீரத்தமிழர் முன்னணியை ஆரம்பித்து உனக்கு ஜெய் ஸ்ரீராம் என்றால் எனக்கு வெற்றி ராமனா வீர ராவணா என்று முழங்குகிற ஒரு தலைவன் தான் உங்களுக்கு பாஜகவுடைய பி டீமா? சொல்லுங்க. உனக்கு பிள்ளையார் என்றால் எனக்கு முருகன், உனக்கு சரஸ்வதி என்றால் எனக்கு காளி என்று கையில் எடுத்து வந்து அவன் ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கி ஜெய் என்று சொன்னால் இங்கே வெற்றிவேல் வீரவேல் என்ற முழக்கத்தை வைக்கிற முட்டுக்கு முட்டு எதிர்முட்டு வைத்து நிற்கிற அண்ணன் சீமான் தான் உங்களுக்கு பாஜக பி டீம் இல்ல. ஆனால் இந்த முறை அப்படி இருக்காது. மேலப்பாளையத்திற்குரிய எங்களுடைய மாமன்மார்கள் தவறளித்திருக்கலாம், ஆனால் எங்களுடைய மாப்பிள்ளைமார்கள் இந்த எங்களுடைய சாரத்தை கட்டி கட்டி நிற்கிறான் பாருங்க மாப்பிள்ளைமார், அத்தனை பேரும் படிச்சவன், அத்தனை பேரும் இணையதளத்தை பயன்படுத்துறவன், அவன் மாறிவிட்டான். ஒரு அடுத்த தலைமுறை மாறி இருக்கிறது. இந்த முறை வேலப்பாளையத்துடைய வாக்கை எண்ணிக்கை வருகிற பொழுது நாம் தமிழர் கட்சியுடைய மைக் சின்னத்திற்கு விழுந்திருக்கிறது வாக்கு என்பதுதான் இந்த மண்ணிலே காகிதமில்லத்துடைய மூச்சுக்காற்று இன்னும் உழவிக் கொண்டு அர்த்தம். மரியாதைக்குரிய அண்ணன் பழனி பாபா சொல்றாரு, ஜெயலலிதா நெஞ்சிலே மிதிக்கிற எதிரி, கருணாநிதி முதுகுலை குத்துற துரோகி என்று. அந்த பழனி பாபாவுடைய பேச்சை கேட்பது உண்மை என்றால், அந்த பழனி பாபாவுடைய இனத்திலே நாம் பிறந்தது உண்மை என்றால், அந்த பழனி பாபாவோட வாக்குக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். பழனி பாபா சொன்னது போல திமுக காங்கிரஸ் களவாணி கூட்டணி மீண்டும் மேலப்பாளையம் உறவுகளை நம்பித்தான் இந்த தேர்தல் நிற்கிறான். ஆத்து மல்ல அள்ளி வித்துட்டான், கனிம வளத்தை கொள்ளையடிச்சிட்டான், திருநெல்வேலியுடைய இயற்கை அழகு போயிருச்சு. இங்கே அடைமிதிப்பான் குளம் என்ற ஒரு குளம், அங்கே 5 பேர் இறந்து கல்குவாரி மூடப்படுகிறது. 53 கல்குவாரிகளை மூடிய அந்த மாவட்ட ஆட்சியரை பதவிட்டு நோக்கி தூரத்துக்கு போட்டு மீண்டும் அந்த 53 கல்குவாரியும் திறந்துட்டான். இன்னைக்கு ஒட்டுமொத்தமான திருநெல்வேலியும் சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. நீ குடித்த தாமிரபரணி தண்ணி, நீ குளித்த தாமிரபரணி, உன்னுடைய ஆட்சியும் உன்னுடைய மாமியும் உன்னுடைய சித்தியும் பெரியாத்தாலும் துவைச்சு விளையாடிய நீச்சல் அடித்து விளையாடிய தாமிரபரணி இன்னைக்கு பயன்படுத்த முடியாத குப்பையாக மாறிவிட்டது. 70 விழுக்காடு தாமிரபரணி செத்து போய்விட்டது. தாமிரபரணி குறித்து தமிழ்நாட்டிலே பேசுகிற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். மத்த எல்லாருக்கும் அங்க ஆத்து மண்ணு தான் தெரியும். ஒரு முறை அண்ணன் சீமானோட கார்ல பயணம் பண்ணி பாரு, மத்த தலைவன் தான் டேய் அக்கௌண்ட்ல எவ்வளவு கிரெடிட் ஆயிருக்கு, நம்ம வேட்பாளர் எவ்வளவு பணம் கொடுத்திருக்காரு, அங்கிருந்து பணம் வந்துருச்சான்னு கேட்பான். உலகத்திலே ஒரு தலைவன் தான், டேய் இந்த மலையறுத்து தின்ட்டாங்கடா, இந்த மணலி வித்துட்டாங்களா, டேய் துற துற அடியை போட்டு இந்த மரத்தை வெட்டி விட்டாங்க பாரு அண்ணா, இன்னைக்கு நான் என்ன ஏதோ நான் வெட்டின மாதிரி என்ன போட்டு அடிப்பாரு.
மலைகளை பற்றி, இயற்கையை பற்றி, அடுத்த தலைமுறையை பற்றி, அழிந்து கொண்டிருக்க தமிழை பற்றி கவலைப்படுகிற தலைவனை விட்டுவிட்டு நீங்கள் யாருக்கு ஓட்டுக்கு போட போறீங்க? விஜயகாந்த் இறந்த போது எல்லாரும் சொன்னாங்க, நல்லவரை விட்டுட்டோம், நல்லவரை விட்டுட்டோம், நல்லவரை விட்டுட்டோம். ஒரு நல்லவரை விட்டு விட்டீர்கள், இருக்கிற ஒரு நல்லவனையும் விட்டு விடாதீர்கள். அந்த நல்லவன் தான் உங்களுக்காக உழைக்க வந்திருக்கிற, உங்களுக்காக 13 ஆண்டு காலம் எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுத்த அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய கரத்தை வலுப்படுத்த இந்த திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிற மரியாதைக்குரிய அக்கா சத்யா அவர்களுக்கு மைக். இந்த மைக் உண்மைக்கு, நேர்மைக்கு, செந்தமிழன் சீமானுடைய செழுமைக்கு, தமிழ் புலமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் மைக். இந்த மைக்கிலே குத்துங்கள் முத்திரை. நாம் தமிழர் வெல்லப்போவது முத்திரை.